ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 17 ஆகஸ்ட் 2024, இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நேற்று ஒரு கேள்வி, அது எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். உலோகம் அப்படின்னு கொடுத்துட்டு வந்து அதற்கு இன்னொரு வார்த்தை கேட்டிருந்தாங்க. அது என்ன கொடுத்துருக்காங்க பதில் அப்படின்னு பார்த்துடலாம். கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஹா, உலோகம் அப்படிங்கிறதுக்கு செம்புன்னு கொடுத்துருக்காங்க. செம்புனா வந்து காப்பர் இல்லைங்க, செம்பு அப்படின்னு விடை கொடுத்து நம்ம எல்லோருக்கும் சொம்பு கொடுத்துட்டாங்க. உலோகம்ங்கிறது வந்து உலோகம்னாலே செம்பு அப்படின்னு கிடையாது, செம்பு ஒரு உலோகம், அவ்வளோதான். இது அவ்வளோ சரியான விடைன்னு எனக்கு தோணலை. உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. சரி வாங்க, இன்றைக்கி முதல் கேள்விக்கு போயிடலாம். இடமிருந்து வலம் 1, மேக்கப் தமிழில். மேக்கப் வந்து தமிழில் என்ன சொல்லலாம்? மேக்கப் ஒப்பனையில் ஒப்பனைக்காரர், ஒப்பனை போடலாம். ஒப்பனை 1 ஓல ஆரம்பிக்குது, மேலிருந்து கீழ். வேற்றுமையில் இது காண்போம், வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம். ஆகஸ்ட் மாதங்கிறதால இந்த மாதிரி நிறைய வந்து தேசபக்தி சம்மந்தமான கேள்விகளும் வரும். சரி, 8 வலமிருந்த இடம் ரூல முடியுது. இரு கோஷ்டிகளுக்கிடையே அடிக்கடி ஏற்படுவது கோஷ்டி மோதல். இங்கே ரூல முடியுது, கோஷ்டி மோதல் இல்லை, ரூ தகராறா, கோஷ்டி தகராறு. பகன்னு இருக்குது. 2 மேலிருந்து கீழ். கோடையில் இந்த நேரம் அதிகம் சரியாக இல்லை. அப்போ கலைஞ்சிருக்கின்ற வார்த்தை இது. பகல் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். பகயில், கோடையில் பகல் நேரம் அதிகமாக இருக்கும். சரி, அப்படிங்க போயிடலாமா? 4 வலம் இருந்த இடம் என்னென்னு பார்க்கலாம். பொருள், கருத்து. கருத்து ஒரு பொருள், ஒரு விஷயத்தை எப்படி பொருள் எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு. பொருள்னால் நம்ம நிஜமான பொருள் இல்லை, இது வந்து கருத்து சம்மந்தப்பட்ட பொருள். அர்த்தமா? அர்த்தம் இது தேவன் பார்த்துடலாமா? 3 மேலிருந்து கீழ். இது தன் வாயால் கெடும், தவளை தன் வாயால் கெடும். சரி, அப்போது அர்த்தம் தான் அது. 4 வலம் இருந்த இடம், பொருள், கருத்து, இது அர்த்தம். 4 மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. ஒருவர் மீது சொல்லப்படும் தவறான செய்தி, புரளி ஆள ஆரம்பிக்குது. அப்போ தவறான செய்தி, அவதூறு போடலாமா? அவதூறு, இது ரொம்ப டேஞ்சரான அவதூறுங்க, டேஞ்சரான விஷயம் அவதூறு. வந்து ஆஃபீஸில் இந்த மாதிரி நிறைய வந்து கிளப்பி விடுவாங்க, காசிப் அப்படின்வாங்க. அது ஆஃபீஸ் காசிப்புங்கிறது ஓகே. எங்கள் ஆஃபீஸில் ஒரு காமெடி நடந்தது. ஒருத்தர் வந்து 4 நாள் லீவில் போனார். ஆஃபீஸில் கொஞ்சம் டெரர் பீஸான ஆள் அவர். 4 நாள் லீவில் போனார். எந்த பயப்புள்ளையோ அவருக்கு பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கிளப்பி விட்டான். அதனால தான் லீவில் போயிருக்கிறாருன்ட்டு. லீவு முடித்து வந்தவர் வந்து ஒவ்வொருத்தராக போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தான். சார் உடம்பை பார்த்துக்கோங்க, அப்புறம் டாக்டர்கிட்ட போய் அடிக்கடி காட்டிட்டு வாங்க. இவன் என்னத்தையா காட்டிட்டு வர்றது, முதல்ல அவருக்கு புரியல.
இனிமேல் சிக்கன் மட்டன் சாப்பிட்றதெல்லாம் குறைச்சிட்டு ஃபைபர் நிறைய சாப்பிடுங்க. இப்படி ஒவ்வொருத்தராக போய் துக்கம் விசாரிக்க டென்ஷனாகி பிடிச்சி விசாரிச்சிருக்காரு, என்னையா நடந்தது, என்னையா எதுக்கு ஏன் கேட்குறீங்க அப்படின்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது எவனும் பைல்ஸ் ஆப்ரேஷன் கிளப்பி விட்டுருக்கானு. அடப்பாவீங்களா, எவன்டா அவனு கொலவெறி கொண்டு தேடி அலைஞ்சார். கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையே அவரை. இந்த மாதிரிலாம் வந்து அடிக்கடி கிளப்பி விட்டுருவானுங்க ஆஃபீஸில். ஸோ அது பேர் தான் அவதூறு. 10 கீழிருந்து மேல் இருள முடியுது. துன்பம், துன்பம் வந்து என்ன சொல்லலாம், இருள முடியுது. துயர் போட்டுடலாமா? துயர். இங்கே தூது அப்படின்னு வருது. என்ன தூ தூன்னு இருக்குதே, என்னன்னு பார்க்கலாம், என்ன தூன்னு பார்க்கலாம். அது 11 வலம் இருந்த இடம். இருமல் குணமாக இந்த கீரை உதவும். இருமல் குணமாக தூது கீரை உதவும். அது வந்து தூதுவளை, தூதுவளை கீரை உதவும். இங்கே வேலை ஆரம்பிக்குது. இதுவும் என்னன்னு பார்த்துடலாம். 6 வலம் இருந்த இடம். செலவு எதிரானது, செலவுக்கு எதிரானது வரவு. இங்கே ரம்னு முடியுது, என்னன்னு பார்க்கலாம். 5 கீழே இருந்து மேல் மது வகை 1, மது வகை வந்து ரம். சரி, அப்படியே வந்து கீழே பார்த்துடலாம். 9 மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. கைடு தமிழில். ஓகே, இது போன மாதம் கேட்டாங்கப்பா அந்த கேள்வி, கைடு அப்படின்ட்டு. கைடு என்றால் வழிகாட்டி அப்படின்னு பதில் கொடுத்துருந்தோம் போன தடவையே நம்ம. வழிகாட்டி காட்டி. 14 இடமிருந்து வலம் கான் இருக்குது. பொருட்காட்சி மாற்று சொல் கடைசி எழுத்து இல்லை. பொருட்காட்சி மாற்று சொல் கடைசி எழுத்து இல்லை. கண்காட்சி தான் அது. கண்காட் சி வந்து இல்லை, அதையும் போட்டுடலாம், ஏன் விட்டு வைக்கணும். 14 கீழிருந்து மேல் கேல் ஆரம்பிக்குது. இது விரித்தார் கொள்வார் இல்லை. கடை விரித்தார் கொள்வார் இல்லை. 12 இடமிருந்து வலம் டைல முடியுது. உடை, உடைக்கு இன்னொரு வார்த்தை ஆடை. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 17 டியில் முடியுது, என்னன்னு பார்க்கலாம். 17 குற்றம் செய்தவர்கள் டாஸ்கப்பட வேண்டும். ஒன்று மன்னிக்கப்பட வேண்டும், இல்லைன்னா தண்டிக்கப்பட வேண்டும். இங்கே டி இருக்குது, அப்போ வந்து தண்டி தான் அது. 19 கீழிருந்து மேல் பார்க்க உதவும் உறுப்பு, பார்க்க உதவும் உறுப்பு கண் தான். 19 இடமிருந்து வலம், அதையும் பார்த்துடலாம். கேல ஆரம்பிக்குது. அரிசியில் தட்டுப்படும், அரிசியில் தட்டுப்படுவது கல். அப்புறம் இல்த அப்படின்னு இருக்குது. 23 கீழிருந்து மேல் இல்தன்னா என்னன்னு பார்க்கலாம். ஸ்டாம்ப் தமிழில், ஸ்டாம்ப் தமிழ் என்ன சொல்லலாம்? இது வந்து அஞ்சல் தலை இல்லைன்னா தபால் தலை. இங்கே அஞ்சல் போட முடியாது, இல்தன்னு வருது. தபால் தலை சரியாக இருக்கும். தபால் தலை, சே தள்ளுன்னு போடுறேன், தலை, தபால் தலை. 23 தேல ஆரம்பிக்குது. மரவேலை செய்பவர், மரவேலை செய்பவர் தச்சர்.
தச்சர். 22 கீழ் இருந்து மேல் சால ஆரம்பிக்குது. இந்த கிரகம் எல்லாரையும் பிடிக்காது, எல்லாரையும் பிடிக்காதாம்ப்பா. சேல ஆரம்பிக்குது. சனி கிரகம் தான் சொல்ல வராங்க. இந்த கிரகம் எல்லாரையும் பிடிக்காதா? உலகத்தில் மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே வந்து இந்த கிரகம் பிடிக்குங்க. 22.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருமா அந்த சைக்கிளில். ஸோ 7.5 வருஷம் பிடிச்சிட்டு தான் விடும். இதில் வந்து தப்பிக்கவே முடியாது. சரி, அப்படியே வந்து போயிடலாம். 21 இடமிருந்து வலம். கராத்தே, ஜூடோ போன்றவை டேஸ் கலைகள். என்ன கலைகள்? தற்காப்பு கலைகள். சரி, அடுத்த 21 கீழிருந்து மேல் தாள ஆரம்பிக்குது. தளர்வு, சோர்வு. தளர்வாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது, அசதியாக இருக்கிறது, ஆயாசமாக இருக்கிறது, பாயாசமாக இருக்கிறது, இணையாக போடுறது. தாள ஆரம்பிக்குது. தளர்ச்சியா? தலை ரிச்சி. இது சீயான்னு மட்டும் பார்த்துறேன். 15 வலம் இருந்த இடம் சீல முடியுதான்னு பார்த்துடலாம். முன்னேற்றம். முன்னேற்றம் வந்து சீல முடிகிற மாதிரி ஒரு வார்த்தை. முன்னேற்றம், வளர்ச்சி சொல்லாமா? நாடு முன்னேற்ற பாதையில் செல்கிறது, வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது, வளர்ச்சி. அப்போ தசின்னு இருக்குது. 21 தளர்வு, சோர்வு, தளர்ச்சி போட்டுடலாம். 13 மேலிருந்து கீழ் இரு இருக்குது. விருப்பம். விருப்பத்திற்கு இன்னொரு வார்த்தைப்பா, இரு வர மாதிரி. ஆர்வம். சரி, அப்படியே இதை பார்த்துடலாமா? 15 மேலிருந்து கீழ் வபூன்னு இருக்குது. அந்த வபு என்ன பூ அப்படின்னு பார்க்கலாம். 15 கர்ப்பிணி பெண்களுக்கு செய்யப்படும் விசேஷம் பெண்ணின் கைகளில் வளையல் அடுக்குவது. வளையல் அடுக்குவது வந்து வளைகாப்பு. சரி, 16 பார்த்துடலாம். வலமிருந்த இடம் லயில முடியுது. 16 துவாரம். துவாரம் வந்து துளை. 18 வலமிருந்த இடம் காயம்னு இருக்குது. அடிப்பட்டால் உடலில் ஏற்படுவது, அடிப்பட்டால் உடம்புல ஏற்படுவது காயம். அப்புறம் இப்பு இருக்குது. 20 வலமிருந்த இடம், கடைசி எழுத்து தான், கடைசி வார்த்தை நினைக்கிறேன். உலக வரைபடம் ஆங்கிலத்தில், உலக வரைபடம் வந்து மேப். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. ஏதாவது விடுபட்டிருக்கான்னு மட்டும் பார்த்துட்றேன். நிஜமாகவே எல்லா கட்டத்தையும் நிரப்பியாச்சு. சரி, அப்படி நான் க்ளோஸ்அப் காட்டுறேன். விடைகளை ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.